ஓம் நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இப்போ புலிப்பாணி செய்களுக்கு நம்ம பாடலுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறோம். நூற்றி ஒன்பதாவது பாடல், மந்திரவாதி யார் அப்படின்னு சொல்லியிருக்கார். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேடு, பால்மதிக்கு நாளோனும் சுங்கன் கூடில், கூரப்பா எத்தளத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே ஜென்மனமோ மந்திரவாதி, வீரப்பா வராகி துர்கை தேவி அம்மன், விதமான பூசைதனை மன்னோர் போற்ற சீரப்பா போகல கடச்சத்தாலே செப்பினேன் புலிப்பாணி செயலைத்தானே. ஓ எப்படி பாரப்பா, இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். வளர்பிறை சந்திரன் லக்னத்திற்கு நான்கு குரியவன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் மந்திரவாதியாக வருவான், தந்திரவாதியாக வருவான். அந்த ஜாதகன் வராகியை துர்கை தேவி அம்மன் என விதவிதமாக பூஜை செய்து வருவான். இந்த பூமியில் வாழும் மனிதர்கள் இவன் பூஜையை போற்றி புகழும்படி இவன் நடந்து கொள்வான். அதன் மூலம் இவனுக்கு தொழில் அமையும், வருமானம் கிடைக்கும் என்று போகருடைய அருளால் புலிப்பாணி சொல்லிட்டேன். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பார்த்துக்கொள், இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். பால்மதிக்கு நாளோனும் சுங்கன் கோயில். பால்மதினா வளர்பிறை சந்திரன். வளர்பிறை சந்திரனுக்கு வளர்பிறை சந்திரன் பால்மதிக்கு வளர்பிறை சந்திரன் பால்மதிக்கு நாளோனும் சுங்கன் கோயில். வளர்பிறை சந்திரன் நான்கு குடையவர், லக்னத்திற்கு நான்கு குடையவர், சுங்கன்னா சுக்கிரன். அப்ப வளர்பிறை சந்திரன் லக்னத்திற்கு நான்கு குரியவர் சுக்கிரன், சுங்கன்னா சுக்கிரன் சேர்க்கை பெற்று லக்னத்திற்கு எங்கிருந்தாலும் கூறப்பா எத்தளத்தில் கூடிட்டாலும் எந்த இடத்துல இருந்தாலும் கொற்றவனே ஜென்மனமும் மந்திரவாதி. அந்த அவன் ஜாதகன் மந்திரவாதி தான். அப்ப வளர்பிறை சந்திரன் நாளுக்குரியவர் சுங்கன் கூடி எங்கிருந்தாலும் இந்த அவன் மந்திரவாதியா இருப்பான். இதுல இன்னொன்னு எடுத்துக்கலாம். பால்மதிக்கு நாளோனும் சுங்கன் கொடி. அப்ப வளர்பிறை சந்திரனுக்கு வளர்பிறை சந்திரனுக்கு எடுக்க, வளர்பிறை சந்திரனுக்கு சந்திரனுக்கு நாலுல நாலு கூடியவனும் நாலு கூடிய ஆறு, லக்னத்துக்கு நான்கு கூடியவனும் சுங்கன் சுக்கிரனும் சேர்க்கப்பட்டாலும் மந்திரவாதி ஆவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, ராசிக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அவன் மந்திரவாதியாக வரக்கு வாய்ப்பு அதிகம். அப்ப நான்கு கூடியவரும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று சந்திரனுக்கு தொடர்பு இருந்தால் அவன் மந்திரவாதி. அவன் வராகி துர்க்கை தேவியம்மன் விதவிதமான பூஜை செய்வான். வராகி பூஜை செய்வான், துர்க்கை அம்மன் பூஜை செய்வான், காளி மாறி சுடுகாட்டி காளி எல்லா பூஜையும் செய்வான். விதமான பூஜை தானே மண்ணோர் போற்ற இந்த பூமியில் வாழும் மக்கள் அனைவரும் அவன் அவன் செய்கிற பூஜையை பார்த்து அகம் மகிழ்வாங்களாம். அகம் மகிழ்ந்து அவனுக்கு காசு பொன் பொருள் கொடுப்பான். சீரப்பா போகல் கலச்சத்தாலே செப்பினேன் புலிப்பாணி செயலைத்தானே. அப்ப அந்த ஜாதகன் அந்த மந்திரவாதியாக இருப்பான், தந்திரவாதியாக இருப்பான். மக்கள் போற்றக்கூடிய பூஜைகள் செய்து மக்களை கவரக்கூடியவனாக இருப்பான். லக்னத்திற்கு நாலில் நான்குக்குரியவரும் சுங்க சுக்கிரனும் சேர்ந்தாலும் சந்திரன் சேர்க்கை பெற்றாலும், நான்குக்குரியவர் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றாலும், அல்லது சந்திரனுக்கு நாலுக்குரியவர் சுக்கிரன் சேர்க்கப்பட்டிருந்தாலும் மந்திரவாதி தான் அப்படிங்கிறார் புலிப்பாணி சித்தர்.